ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஆப்ஷன் பையர் வந்து எவ்வளோ நேரம் இதில் வந்து ட்ரேட் பண்ணால் வந்து நிறைய ப்ராஃபிட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அதாவது மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா Monday to Friday nine fifteen ஏஎம்லேருந்து three thirty PM வரைக்கும் மார்க்கெட் வந்து இருக்குது. ஸோ இந்த மார்க்கெட் ஹவர்ஸில் ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணக்கூடிய ஆப்ஷன் பையர், ஒரு ஆப்ஷன் செல்லராக இருக்கிறவங்க மார்க்கெட் வந்து ரொம்ப நேரம் எந்த அளவுக்கு ஹோல்டு பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்க வந்து எப்படி ட்ரேட் பண்ணும் அப்படின்னா ஒரு மொமெண்டம், ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்கும். அதாவது என்னென்னா மார்க்கெட் வந்து எந்த பக்கம் போகுது, எந்த டைரக்ஷனில் மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத அவங்க வந்து என்ன பண்ணணும்னா கன்ஃபர்மேஷன் பண்ணி அந்த டைமில் அவங்க என்ட்ரி எடுக்கிற டைமில் வந்து நல்ல ஒரு மொமெண்டம் இருந்தால் மட்டும்தான் ஆப்ஷன் பையர் என்ன பண்ண முடியும்னா வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட மார்க்கெட் இருக்குது. அப்போ க மார்னிங்லேருந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நம்ம வந்து ட்ரேட் பண்ணால் நிறைய ப்ராஃபிட்ஸ் பண்ண முடியுமா, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ அதாவது வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகுது, ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. ஸோ ஒவ்வொரு கேண்டில் ஒரு ரெட் கேண்டில் வந்துன்னா உடனே வந்து நம்ம ஒரு புட் ஆப்ஷனை வந்து பை பண்ணிடலாம், க்ரீன் கேண்டில் வரும்பொழுது நம்ம வந்து ஒரு கால் ஆப்ஷனை பை பண்ணிடலாம் அப்படின்னு மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம நிறைய ப்ராஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மேக்ஸிமம் வந்து ஒரு ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து லாஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு லைவ் மார்க்கெட்டில் வந்து அவங்களுடைய அந்த டைமிங்கை வந்து குறைச்சிக்கிறாங்களோ ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஒரு ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னா ஸோ ஒரு ஆப்ஷன் பையருக்கு வந்து மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் இருந்தால் போதுமானது. ஏன் அப்படின்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ஹையை கட் பண்ணால் மேலேயும், ஸோ நான் இந்த கீழே ட்ரா பண்ணியிருக்க லைன் கட் பண்ணிங்கன்னா கீழே நான் வரைஞ்சிருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் லைன் வரைக்கும் வரும். ஸோ அதையும் பிரேக் பண்ணுச்சுன்னா கீழே வரத்துக்கு வாய்ப்பு. அப்போ என்ன செய்யணும்னா வெயிட் பண்ணணும். டூ ஹவர்ஸ் எதுக்கு அப்படின்னா நம்ம ஒரு க்ரீன் கேண்டிலை பார்த்தோன்னே என்ட்ரி, ஒரு ரெட் கேண்டில் பார்த்தோன்னே உடனே போய் ஒரு புட் ஆப்ஷனை வந்து நம்ம பை பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு வெயிட் பண்ணி நம்ம வந்து என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் வந்து அந்த டூ ஹவர்ஸ். இன்னுமுமே வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடராக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து கண்டினியூஸாக இருந்தாலே போதுமானது. டே ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டே ஃபுல்லாக வெயிட் பண்ணியும் சில பேருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்காது. ஸோ அப்படியும் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. அதாவது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெயிட் பண்ணுவாங்க, டே ஃபுல்லாக வெயிட் பண்ணி ஒரு ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னா அன்றைக்கி வந்து டிசிப்ளினாக ட்ரேட் எடுக்காமல் போயிடுவாங்க. ஸோ எல்லா நாளும் ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு எக்ஸாக்டான ஒரு என்ட்ரியை வந்து வெயிட் பண்ணி எடுக்கணும். ஒரு ஆப்ஷன் பையருக்கு ஒரு டூ ஹவர்ஸ் இருந்து அதில் ஒரு ட்ரேட் எடுத்தால் போதுமானது. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைன் இருக்குது. நீங்கள் வந்து அங்கே வெயிட் பண்ணணும். ஸோ மார்க்கெட் வந்து அந்த இடத்துக்கு போ போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அங்கே போ போயிட்டு மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது, ஸோ என்ன மாதிரியான கேண்டில் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறலாம் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணணும். ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை அந்த ரெசிஸ்டன்ட் லைன் லைனில் வந்து மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ அந் அந்த வந்து நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கணும். இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை பிரேக் பண்ணால் மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகும். அப்படி இல்லைன்னா கீழே வந்து நம்ம ஒரு சப்போர்ட் லைன் வரைஞ்சிருப்போம், அது வரைக்கும் மார்க்கெட் வந்து வரும். இதை வந்து வெயிட் பண்ணி நம்ம வந்து என்ட்ரி எடுக்கணும். அர்ஜென்ட் பட்டு எந்த விதமான என்ட்ரியும் எடுக்கக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் இருந்தால் போதும். அப்போ வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கலாமா, ஒரு ட்ரேடை முடிச்சுட்டு அடுத்த ட்ரேடை முடிச்சுட்டு அப்படின்னா ஸோ அப்படி தேவையில்லை. நம்ம மேக்ஸிமம் ஒரு ட்ரேடோ அல்லது ரெண்டு ட்ரேடோ உங்களுக்கு டைம் பேஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எடுங்க. அதே மாதிரி வந்து ஆப்ஷன் பையிங் பண்ணணும் அப்படின்னு வரீங்கன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சது உங்களுக்கு வந்து ஒரு நாளில் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் டைம் இருக்கும், அல்லது கண்டினியூஸாக எனக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் இருக்கும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ண முடியும், ஆப்ஷன் பையிங்கில் பண்ண முடியும். நான் வந்து நைன் டு ஃபைவ் வந்து நான் ஜாப் போயிடுவேன். இடையில வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் அப்பப்போ டைமில் வந்து மார்க்கெட்டுக்கு வரலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி ஸோ நீங்கள் ஒரு எக்ஸாக்டான என்ட்ரி எடுத்து டென் டு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து ஒரு ட்ரேடுக்கு கேப்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஒன் மினிட்டோ ஒரு ஃபைவ் மினிட்ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ் தான். இந்த டென் டு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ்க்குள்ளே நீங்கள் கேப்சர் பண்ண அதிகபட்சம் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து உங்களுக்கு போதுமானது. ஒரு ஒன் மினிட்லேயும் இது நடந்துடும். ஆனால் இதை வாட்ச் பண்ணி சரியான இடத்துல வந்து நீங்கள் என்ட்ரி எடுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஒன் ஹவரோ டூ ஹவர்ஸோ கூட உங்களுக்கு தேவைப்படும். அதாவது மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆகுது அப்படிங்கிறலாம் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணி ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் என்ட்ரி எடுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் தேவைப்படும். ஸோ இதுக்கு வந்து ஒரு ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா அதிகபட்சம் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களோட உங்களுடைய ட்ரேட் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதில் தான் அந்த மொமெண்டம் அப்படிங்கிறது இருக்கும். அதை கேப்சர் பண்ணுறதுக்கு இந்த டைம் வந்து போதுமானது. நீங்கள் வந்து ஒரு அர்ஜென்ட் என்ட்ரியை வந்து போட்டு வச்சுட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா மார்க்கெட்டில் வந்து வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு என்ட்ரி வந்து எக்ஸிக்யூட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரியை எடுத்து வச்சுட்டு மார்க்கெட்டில் வெயிட் பண்ணக்கூடாது. இது வந்து ரொம்பவே முக்கியம். மேக்ஸிமம் வந்து மார்க்கெட்டை வந்து பிகினராக இருக்கீங்கன்னா டூ ஹவர்ஸ், நான் ஏன்னா அதிகமாக வாட்ச் பண்ணி அந்த கன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கண்டுபிடிச்சி ஒரு டே டைரக்ஷனை கிளியர் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடராக இருந்தால் அவங்களுக்கு இன்னுமுமே ஒரு கம்மியான டைமே போதுமானது. அதிக நேரம் லைவ் மார்க்கெட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணதையும் என்ன பண்ணுவீங்கன்னா லாஸ் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். மார்க்கெட்டில் அந்த பிரிண்ட் ஆகக்கூடிய கேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா ஏன்னா உங்களை வந்து அகைன் அண்ட் அகைன் வந்து ட்ரேட் எடுக்க சொல்லும். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஓவர் ட்ரேட் வந்து அன்வான்டாக நீங்கள் பண்ணிடுவீங்க. இது வந்து உங்கள் லாஸ்க்கு தான் வழிவகுக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு ஆப்ஷன் பையராக வர்றவங்க, ஏன்னா லாஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இங்கே நிறைய இருக்குங்கிறனால ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து லாஸை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த டைமை வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அன்வான்டான ட்ரேட்ஸ்லாம் வந்து பண்ண மாட்டீங்க. மேக்ஸிமம் ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை ஒன் ஹவர் போதும்னா ஒன் ஹவர். சில டைம் வந்து சில பேருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் நான் பண்ணுவேன் அப்படின்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் எனக்கு தேவைப்படும் அப்படின்னா எடுத்து அதில் டிசிப்ளினாக ஒரு ட்ரேட் அந்த மாதிரி பண்ணுங்கள். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களால் வந்து ப்ராஃபிட்டபுளான ட்ரேடராக இருக்க முடியும். நான் வந்து யூஸ் பண்ணக்கூடிய டேட்டாலாம் ரெஃபர் பண்ணுறதுக்கோ எனக்கு வந்து ட்ரேட் எடுக்கிறதுக்கோ மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் போதுமானது என்னுடைய ட்ரேடை வந்து நான் முடிச்சோம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வ வந்து நீங்கள் டே ஃபுல்லாக நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கீங்க, நான் ஒரு கேண்டில் எப்படி ஃபார்ம் ஆகுது, மார்க்கெட் எப்படி வந்து என்ன ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணுது, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறேன், வாட்ச் பண்ணுறேன், லேர்ன் பண்ணுறேன், படிக்கிறேன்னா நீங்கள் அதுக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்து, பட் ட்ரேடு வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு டைமிங்கை குறைச்சிக்க முடியும், அதிகபட்சம் ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்குவோம், அந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ அதில் உங்களுக்கு ட்ரேடு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா பண்ணுங்கள், இல்லைன்னா நெக்ஸ்ட் டே பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.